Namachivayam. Jai Varahi, Jai Jai Varahi. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை. இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல் சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் 1 எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன், மூணு அட்டம், தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு 2 மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஜூலை மாதம் கடகராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஜூலை மாதம் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 12வது வீட்டில் குருவோடு இணைந்திருக்கிறார். பொதுவாக கடகராசிக்கு இது ஒரு நல்ல நேரம் அல்லது ஒரு நல்ல காலம் நடந்து கொண்டிருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரம். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணீங்களோ அந்த சப்ஜெக்ட் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய காலம். ஒரு விவசாயி பயிர் நட்டு அதை வளர்ந்து அறுவடை செஞ்சு அதை வந்து அவனுக்கு பணங்காசாக பாக்கெட்டுக்கு வந்து சேரும்போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ, இத்தனை நாளாக அவனுடைய சிந்திய வேர்வைக்கெல்லாம் ஒரு லாபம் ப்ராஃபிட் கிடைக்கும் போது அவனுக்கு என்ன ஒரு இன்பம் ஏற்படுமோ, அதை போல கடகராசி என்பர்களே கடந்து வந்த பாதைகள் மிக கடினமானதாக இருந்திருக்கும். வேலை வாய்ப்புகளில், தொழிலில், மெயினாக செஞ்ச வேலைகளுக்கெல்லாம் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஒர்க் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வெறும் ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கும். நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண சாமி, எனக்கு எதுவுமே கிடைக்கல, அந்த மாதிரி விரக்தியில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ஒரு நார்மலாக ஒரு தள்ளு வண்டியை வச்சு சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், சின்ன சின்ன கடைகள் போட்டு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், சுய தொழில் செய்பவராக இருந்தாலும், அல்லது ஒரு செப்பரேட்டாக ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துறீங்க, ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்க, insurance, bank sectors, loan sectors, அந்த மாதிரி ஃபைனான்ஸு குடுக்கல் வாங்கல இருக்கீங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது பெரிய நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்த பெரிய பெரிய கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நடத்துறீங்க, கடைகள் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், உள்நாடுகளில் வெளிநாடுகளில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைகளிலிருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வரையிலுமே கூட தொழில் செய்யக்கூடிய, உள்நாடுகளில் வெளிநாடுகளில் தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் கம்பெனி நிறுவனங்கள்லேருந்து share market, stock market, gold market, இன்னும் சொல்ல போனாக்கா கால்நடை பண்ணைகள், சந்திரனுடைய வீடுங்கிறதால விவசாயம் சார்ந்து அந்த கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய கோழி பண்ணைங்க, மாட்டு பண்ணைங்க, அதே போல் தீவனங்கள், உரங்கள், இன்னும் சொல்ல போனாக்கா அது ரிலேட்டடான விவசாயம் ரிலேட்டடாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், காட்டன் மில்லாக இருக்கலாம், அல்லது அந்த கால்நடை சார்ந்த துறையாக இருக்கலாம், கோழி பண்ணைகளாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக நான் ஃபஸ்ட்டு சொன்னதை போல இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு நிலையான வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி நேயர்களே. அதே போல் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான், அவருக்கு சனியுடைய தொடர்பு கிடைக்கும் போது, ராகுவுடைய தொடர்பு கிடைக்கும் போது, ஏன்னா அவர் 2 நாளைக்கு ஒரு வாட்டி இடம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போது இந்த சந்திரனுடைய சஞ்சாரங்கள் முழுவதுமே ஒரு ஒரு முறையும் அவர் வந்து சனி, ராகு, சுக்கிரன், சூரியன், குரு இவர்களோடு இணைகின்ற போதெல்லாம் 15 நாள். அப்போ ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முழுவதுமே சந்திரனுடைய இணைவு இந்த குரு சூரியனோடு இணைகின்ற போதெல்லாம் அந்த உங்கள் மனசு அளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். மெயினாக கடகராசிக்கு மறைமுகமான பிரச்சனைகள், இதுதான் ட்ரபுள், இதுதான் பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. எப்படியெல்லாம் பிரச்சனை வருதுன்னு சொல்ல முடியாது, என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுபோல் மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், அது வந்து உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். செக்கப் போகலாம், டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணுவீங்க, எல்லா ரிப்போர்ட் எடுப்பாங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னுவாங்க. வீட்டுக்கு வந்தால் வலிக்கும், திருப்பியும் டாக்டர் போனால் திட்டுவாங்க, நீங்கள் போய் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பாருங்கள் அப்படின்வாங்க. அப்போது அந்த மாதிரி மறைமுகம், அது ஏன் வலிக்குது, இது என்ன சமாச்சாரம்னு கண்டுபிடிக்க முடியாது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், எதிர் வீட்டு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், மறைமுகமான எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், முக்கியமாக மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை மன கஷ்டங்கள் அதிகமாக மறைமுகமான பிரச்சனைகளில் மாட்டியிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இந்த மாதம் சரியாக கூடிய காலம். அதுக்கு தெளிவு பெறுகின்ற வகையிலே அந்த பிரச்சனைகளை விட்டு விலகி வருவதற்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு குரு முன்னாடி உங்களை சாமி நிப்பாட்டுவார், கிரகம் உங்களை நிறுத்தும், அது மூலியமா அவர் மூலியமா உங்களுக்கு ஒரு விமோச்சனம் ஏற்படும் எனதருமை கடகராசி அன்பர்கள். அதே போல ராசிக்கு இரண்டாவது வீட்டில் உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதியாக வரக்கூடியவன், பாக்யாதிபதியாக வரக்கூடியவன் செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டில் தனாதிபதியாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். அப்போ விற்காத இடங்கள் விற்கும். நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக இந்த இடத்த சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சி வராங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க, கைகூடி வர்றாங்க. அட்வான்ஸ் கூட ஒருத்தர் கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டு போயிட்டாரு. அது வாடகையாக இருக்கலாம், வாடகை இடமாக இருக்கலாம், அல்ல வாடகைக்கு வந்துட்டு வெளியில் போயிருக்கலாம், லீஸுக்கு வந்துட்டு வெளியில் போயிருக்கலாம், இல்லை சேல்ஸுக்குன்னு முயற்சி செய்து முடியாமல் இருந்திருக்கலாம். அப்போ விற்காத இடங்கள், வராத பணங்காசுகள், இது சம்பந்தமான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், அது சம்பந்தமான பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், அந்த மனை சம்பந்தப்பட்ட வீடு வாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், சொத்து பிரச்சனைகளாக இருக்குமே ஆனால், அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாமே கூட தீர்வு காண்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம், இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது. அதே போல கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் தீரும். மெயினாக ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு நடந்திருக்கு, கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை சப்ஜெக்ட் வேறு ஏதோ ஒரு வம்பு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நீண்ட நாட்களாக நடந்து வரக்கூடிய அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ கடகராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் எல்லாமே நல்லது பாசிட்டிவாக சொல்கிறீங்க சாமி, ஆனால் எனக்கு அது எப்படியே நடக்குதான்னு கேட்டால் இல்லை, மாறுபட்ட விஷயங்களாக நடக்குது. அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் உங்கள் தலையெழுத்தை தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.